தாய்லாந்து தலைநகர் bangkok கில் உள்ள hotel ஒன்றில் மாண்டு கிடந்த அறுவருக்கு விஷம் வைக்கப்பட்டிருக்கக்கூடும் என்று ஆரம்ப கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. மரணத்துக்கு முன்பு அந்த 6 பேரும் காப்பி அல்லது தேநீர் அருந்தியதற்கான அறிகுறிகள் இருந்தன. முன்னாள் வழக்கறிஞர் எம். ரவி ஜனவரி 2022 முதல் செப்டம்பர் 2023 வரை செய்திருந்த 9 குற்றங்களை ஜூலை 17ஆம் தேதியன்று ஒப்புக்கொண்டார். malaysia டிக்டாக் பிரபலம் இஷா இணையவழி துன்புறுத்தப்பட்ட வழக்கில் 44 வயது ஆடவர் பி. சதீஷ்குமார் டிக்டாக் வலைத்தளத்தில் ஆபாச கருத்துக்களை பதிவிட்டதாக ஜூலை 16ஆம் தேதி ஒப்புக்கொண்டார். டிக்டாக்கில் பிறரிடத்தில் கோபத்தை ஏற்படுத்தும் நோக்குடன் வசைபாடிய குற்றத்துக்காக 35 வயது ஷாலினி பெரியசாமிக்கு 100 ரிங்கெட் அபராதம் விதிக்கப்பட்டது. பாட்டாளி கட்சி புதிய அலுவலக பொறுப்பாளர்களை அறிவித்துள்ளது. இளையர் பிரிவின் தலைவராக திரு ஜேமஸ் லிம் பொறுப்பேற்கிறார். ஊடக அணியை வழிநடத்துகிறார் திரு லூயிஸ் சுவா. அமெரிக்காவில் குடியரசுக் கட்சியின் தேசிய மாநாட்டுக்கு அருகில் கத்தியால் ஒருவரை தாக்க முற்பட்டவரை ஜூலை 16ஆம் தேதி காவலர்கள் சுட்டுக் கொன்றனர். அவர் வீடு இல்லாதோர் வாழும் கூடாரத்தில் வசித்தவர்.